அரங்கம் அதிரட்டுமே, விசிலு பறக்கட்டுமே, now. கரங்கள் ஒசரட்டுமே, டேக் ஓவர் மொத்தமே now. குழந்தை சிரிப்புள்ள பேசுதான், இமயமல போல மாசுதான், மனச பறிக்கிற கிரேசுதான், ஜெலசி உன்ன பத்தி பேசுதான். குக்கு குக்குலி பாபா ஹவுஸே, என்னைக்கும் குறையாத மவுசே. உன் மேல இளசுகளுக்கும் பெருசுகளுக்கும் பொடுசுகளுக்கும் பாமரனுக்கும் குமரிகளுக்கும் லவ்ஸே. குக்கு குக்குலி பாபா ஹவுஸே, என்னைக்கும் குறையாத மவுசே.
பேராசிரியருக்கு பிறந்த நாள். பொதுவாக வந்து ஒரு தனிப்பட்ட நபருக்கு பிறந்த நாள் என்பதை காட்டிலும் அவர் சார்பாக நம்ம எல்லா பிறந்த நாளையும் சேர்ந்து, எல்லாரோட ஆயுசையும் சேர்த்து, அவர் நமது இயக்கத்துக்காகவும் சித்தாந்தத்திற்காகவும் பல நூறாண்டுகள் வாழ வேண்டும் என்று மதுரை ஆளும் அன்னை மீனாட்சி சொக்கநாதரை வழிபட்டு என்னுடைய வாழ்த்து செய்தியை சொல்ல வருகிறேன். பேராசிரியர் என்றால் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்வதற்கு மட்டுமல்ல, கருத்து பற்ற அறிவு இல்லாதது, சித்தாந்தத்தை பற்றி தெளிவில்லாதவர்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு பேராசிரியர் என்பவர் நமது பாரதிய ஜனதா கட்சி ஒரு கூகுளாக பார்க்கப்பட வேண்டிய ஒரு மனிதர் அவர். அதனால் அவர் மதுரை ஆளும் அன்னை மீனாட்சி அருளால் நீண்ட நெடிய நாட்கள் வாழ்ந்து இன்னும் பல உயர் பதவிகளின் உச்சத்தையும் தொட வேண்டும் என்று வாழ்த்துவதை தாண்டி நான் வணங்கும் அந்த ஈசனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.